dhanusu rasi அப்படின்னு சொன்னாலே நீங்க வந்துட்டு ரொம்பவுமே தைரியசாலிகளா இருப்பீங்க, ரொம்பவுமே நம்பிக்கையான நபர்களாகவும் இருப்பீங்க. உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே போல இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடியவங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடக்கூடியவங்களுக்கும் சுப காரியங்கள் தொடங்கக்கூடியவங்களுக்கும் எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நாம் இன்னைக்கு இந்த பதிவுல dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த வாரம் என்ன விஷயங்கள் எல்லாமே நீங்க நினைச்சது போல நடக்கும், என்ன விஷயங்கள்ல நீங்க நினைச்சதுக்கு எதிர்மாறா நடக்கும், அப்படிப்பட்ட எதிர்மறை விஷயங்களை நீங்க எப்படி நீக்கணும், எந்த இறைவனை எப்படி நீங்க வழிபட்டா உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே நன்மைகளை நீங்க பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு dhanusu rasi அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. dhanusu rasi குரு பகவான ராசி அதிபதியா கொண்டது. எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க மாறுபட்ட கோணத்துல அணுகுமுறை செய்வீங்க. dhanusu ராசியில் இருக்கக்கூடிய நீங்க ரொம்பவுமே தைரியசாலிகளாகவும் நம்பிக்கையானவங்களாகவும் காணப்படுவீங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுலையும் மற்றவங்களுக்காக தொண்டு செய்யறதுலையும் ரொம்பவுமே ஆர்வமா செயல்படக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. உங்ககிட்ட சுதந்திரமான போக்கு காணப்படும். சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு விரும்புவீங்க. யாரும் உங்களை அடிபணிய வைக்கிறது பிடிக்காது, அடிமையா நடத்துறதும் பிடிக்காது. இந்த dhanusu ராசியில் இருக்கக்கூடிய நீங்க இந்த அறிவு சார்ந்த விஷயத்துல ரொம்பவுமே அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. dhanusu rasi அன்பர்கள்கிட்ட இரட்டை இயல்பும் இருக்கும். மற்றும் உங்களோட குடும்ப வாழ்க்கை பொறுப்போடையும் உறவுகளை சிறப்பாக கையாள்வதிலையும் திறமையான நபர்களா dhanusu rasi அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே சமாளிக்கக்கூடிய வல்லமை உங்ககிட்ட இருக்கும். நீங்க எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே திறம்பட செய்யணும், அந்த செயல்ல வெற்றி உங்களுக்கு தான் இருக்கணும் அப்படின்னு முயற்சிகளை செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. நேர்மையானவங்க தாங்க நீங்க. நேர்மைக்கு பெயர் போனவங்க dhanusu rasi அன்பர்கள் நீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை மறைக்க தெரியாது. எதையுமே நேருக்கு நேரா வெளிப்படையா பேசக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் அது மைனஸா அமையும். அது என்ன அப்படின்னு பார்த்தா கவனக்குறைவு, அதுக்கப்புறம் அவசரப்பட்டு செயல்படுத்தக்கூடியது. இந்த ரெண்டு விஷயங்களுமே உங்களோட வாழ்க்கையில நிறைய பின்னடைவு கொடுத்துருக்கும். யோசிச்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய பின்னடைவுல இந்த ரெண்டுமே தான் காரணமா இருந்திருக்கும். நம்ம செய்யறது கரெக்டா இருக்கும் அப்படின்னு செய்வீங்க, அதுல நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன கவன குறைவாலையுமே நிறைய பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் யோசிச்சுன உடனே சரி வருமா தவறா வருமா அப்படிங்கிறத புரிஞ்சிக்காம அவசரப்பட்டு ஒரு சில விஷயத்துல மாட்டியிருப்பீங்க. இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் கவனமா செயல்பட்டீங்கன்னா நீங்க எல்லா விதத்திலையுமே நன்மைகளை உங்களோட வாழ்க்கையில அடைய முடியும்.
பயணங்கள் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். புதுசு புதுசான இடங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடியதை பற்றி ஆராய்வது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச விஷயமா இருக்கும். ரொம்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. சில சமயத்துல திடீர்னு கோபப்படக்கூடியவங்களா இருப்பீங்க. பார்ப்பதற்கு குழந்தை மாதிரி இருப்பீங்க. உங்களோட செயல் எல்லாம் நடவடிக்கை எல்லாம் அப்படிதான் இருக்கும். ஆனா திடீர்னு கோபம் வந்துச்சுன்னா நீங்களாவதுன்னு சொல்லி சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே ஆச்சரியப்படும் வகையில உங்களோட கோபமும் இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதற்கு ஒரு சிறந்த உதாரணமே தனுசு ராசி அன்பர்கள் நீங்க தாங்க. உங்களுக்கு இந்த வாரம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் என்ன விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில மாற்றங்களா நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல உங்களோட வாழ்க்கையில எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி குரு பகவான் இருக்கார் இல்லையா? குரு பகவானை வியாழக்கிழமையில நீங்க வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். குரு பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல. குரு பகவானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சந்தேகங்கள் இருக்கு, அதுக்கு விளக்கம் பெறணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடர் நம்பர் இருக்கு, அதை பயன்படுத்திக்கோங்க. நாம இப்போ உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பண வசதி அப்படிங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு போதுமான அளவுக்கு வந்துகிட்டே இருக்கும். சிறிய சிறிய ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். அதன் காரணமா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். குடும்பத்துல கொஞ்சம் நிம்மதி இல்லாதது போல சூழ்நிலை இருக்கும். யாராச்சும் ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க உங்களோட பணிகள்ல. அதெல்லாம் நீங்க கவனம் செலுத்தவே செலுத்தாதீங்க. உங்களோட மனசை எப்பவுமே கொஞ்சம் தெளிவா வச்சுக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் பேசி தீர்த்துக்கோங்க. வழக்கு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். அதனால தான் பேசி தீர்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய சகோதரர் வகையில அனுகூலமான பயன்கள் கிடைக்கும். உங்களுடைய அலுவலகத்துல உங்களோட பணிகளை நீங்க சிறப்பா செய்வதன் மூலம் அதிகாரிகளின் பாராட்டுக்களை பெற போறீங்க. இதன் மூலம் ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பும் இருக்கு. சக பணியாளர்கள் உங்ககிட்ட மரியாதையா நடந்துக்குவாங்க. உங்களோட செயல்களுக்கு அதிக பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்துல விற்பனை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமா கிடைக்கும். கடன் கொடுக்கறது மற்றும் கடன் வாங்குறது இந்த ரெண்டையுமே நீங்க இந்த வாரம் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவுக்கு மனநிறைவு தரக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்குமே நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் இந்த வாரம் உண்டாகும். எந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மூன்றாம் இடத்துல சனி ராகு, விரய சனி நான்காம் இடத்துலையும் நகர்றதுனால உங்களுக்கு அர்த்தாஷ்டம தோஷத்தை நீங்க வந்துட்டு இந்த வாரம் அதிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்ப உறவுகள் மற்றும் கணவன் மனைவி உறவுகள் இதுல எல்லாமே நீங்க காட்டும் ஈடுபாடு, சனியால் ஏற்படும் பிரச்சனை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாமே உங்களுக்கு எவ்வளவு திறமையா செயலாற்றுறீங்களோ அவ்வளவு பயன்களை கொடுக்கும். குடும்ப உறவுகளை பேணி காப்பதில் அதிகமாக ஆர்வம் செலுத்துவீங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அதிகரிக்கும். குரு உங்கள் ராசியை பார்க்கிறது சிறப்பு. அவரே ராசிநாதன் தானே உங்களுக்கு. இதனால உங்களோட ராசி இப்போ பலமா இருக்கு. ஒன்பதில் செவ்வாய் இருக்கிறது இன்னுமே சிறப்பான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஐந்தில் சுக்கிரன் பொருளாதார பிரச்சனை இல்லாம உங்களை பார்த்துக்குவாரு. ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு இருக்கும். கலைத்தொழில் ஆதாயத்தை கொடுக்கும். எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். மற்றவங்களை நம்பி உங்களோட பொறுப்புகளை மட்டும் ஒப்படைக்காம இருக்கிற வரைக்கும் நல்லது. யாருக்கிட்ட பேசினாலும் ஜாக்கிரதையா உங்களோட வார்த்தைகளை நீங்க கவனம் வச்சு பேசணும். நீங்க நல்லபடியா சொன்ன செய்தி கூட உங்களுக்கு எதிரா திரும்பலாம். உங்கள் மீது தவறு வராம நீங்க பார்த்துக்கோங்க. இன்னும் சொல்லப்போனா பட்டுன்னு உங்கள் அபிப்பிராயத்தை கூட யார்கிட்டயுமே சொல்லிடாதீங்க. அதுலேயுமே சில தவறுகளை கண்டுபிடிச்சு உங்கள் மீது குறை சொல்லலாம். அதனால இந்த ஒரு விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே செய்து முடிக்கும் துணிச்சல் அதிகரிக்கும். எதிலுமே வெற்றியும் சந்தோஷமும் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள் நீங்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவங்களுக்கு கூட நன்மைகள் பிறக்கும். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் திடீர் கோபம், வேகம் வரும். மற்றவங்களை அனுசரித்து செல்வது நல்லது. நண்பர்கள் கிட்ட கூட பகை வரலாம், கவனமா இருங்க. பிடிவாதத்தை விட்டுட்டு காரிய வெற்றியை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிவாதம் பிடிச்சிங்கன்னா காரிய வெற்றி பெற முடியாது. வீண் குற்றச்சாட்டு கூட நீங்க ஆளாகலாம். எதிலுமே திருப்தி இல்லாதது போல மனநிலைமை இருக்கும். பயணம் மூலம் சாதகம் உண்டாகும். கடித போக்குவரத்து நன்மையை கொடுக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். எந்த நெருக்கடிகளையும் சமாளிக்கும் தெம்பு உண்டாகும். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் கூட சாதகமா முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள் சுமையா இருக்கும். நிதானமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெறலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் குடும்ப விவகாரங்கள்ல சாமர்த்தியமா நடந்துக்கிட்டா எல்லாத்தையுமே நீங்க சமாளிக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசினா கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கலாம். பிள்ளைகள்கிட்டயுமே கோபப்படாம பேசுறது நல்லது. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவங்க கிட்ட வாக்குவாதம் ஏற்படும் பொழுது அந்த ஒரு விஷயத்தை நீங்க தவிர்த்தால் போதும்.
வாகன வசதி சிறப்பாக இருக்கும். நீண்ட தூர தகவல்கள் நல்லதாக வரும். எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் நிதானமாக செயல்பட்டால் எல்லா விஷயத்துலையுமே நன்மையை நீங்கள் பெற முடியும். தனுசு ராசி அன்பர்களுக்கு தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கவனமாகவும் பேச்சு விஷயத்தில் ரொம்பவும் ஜாக்கிரதையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்துலையுமே நன்மைகளை நீங்கள் பெற்று வாழ வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.